அப்படி திரும்பி நம்ம நடுவர்களுக்காக ஒரு 4 லைன் பாடுங்க பிரதர்.
ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து, ஏ தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஆ குளிக்குது ரோசா நாத்து, ஏ தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
What a beautiful. அப்படியே ராஜா மாதிரியே பாடினார்.
ஆத்தாடியில் அந்த கடைசியை வந்து பாடுவார்ல, அடி ஆத்தாடி, அது மட்டும் பாட சொல்லுங்க.
அடியாத்தாடி நீ போகும் பாதை எங்கே பொன்மானே, உயிராலே அனைத்தாயே உயிராகி போனாயே, என் வாழ்வில் வாழும் தீபம் நீயடி.